அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியாவில் பல மொபைல் பயனர்களுக்கு கவலை அளிக்கும் ஒரு புதிய எச்சரிக்கையை இந்திய அரசு சமீபத்தில் வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையத்தின் I4C அதிகாரப்பூர்வ முகவரியான சைபர் டோஸ்ட் மூலம் வந்துள்ளது. குறிப்பாக அழைப்புகள் செய்யும் போது இணைய இணைப்பை ஆன் செய்து வைத்திருக்கும் பயனர்களை இந்த எச்சரிக்கை குறிவைக்கிறது. ஒரு காவல்துறை அதிகாரி அழைப்புகளின் போது இணையத்தை ஆன் செய்து வைத்திருப்பது உங்கள் மொபைல் போன் உங்கள் உரையாடல்களை கேட்க அனுமதிக்கும் என்று ஒரு பதிவில் எச்சரித்துள்ளார். கூகிள் குரோம் அமைப்புகளில் மைக்ரோஃபோன் அணுகல் உள்ள பயன்பாடுகளை எவ்வாறு சரிபார்க்கலாம் என்பதையும் அந்த வீடியோவில் அதிகாரி தெரிவிக்கிறார். கூகிள் குரோமை திறந்து மூன்று புள்ளி மெனுவை கிளிக் செய்வதன் மூலம் பயனர்கள் இந்த எச்சரிக்கையை சரிபார்க்கலாம். அங்கிருந்து செட்டிங்ஸ் என்பதை தேர்ந்தெடுத்து சைட் செட்டிங்ஸ் வரை கீழே ஸ்க்ரோல் செய்து எந்தெந்த பயன்பாடுகளுக்கு மைக்ரோஃபோனை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்கலாம். இருப்பினும் நடைமுறையில் எந்தெந்த பயன்பாடுகளுக்கு மைக்ரோஃபோன் அணுகல் உள்ளது என்பதை பார்க்க பயனர்கள் தங்கள் சாதனத்தின் செட்டிங்ஸ் மெனுவிற்குச் சென்று பிரைவசி என்பதை தேர்ந்தெடுத்து பின்னர் பர்மிஷன் மேனேஜர் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கு மைக்ரோஃபோன் அல்லது கேமராவை பயன்படுத்த அங்கீகரிக்கப்பட்ட பயன்பாடுகளை காணலாம். மேலும் அந்தந்த பயன்பாட்டை தட்டி விரும்பிய அமைப்புகளை தேர்ந்தெடுப்பதன் மூலம் இந்த அனுமதிகளை மாற்றலாம். உங்கள் தனியுரிமையை பாதுகாக்க இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.